Hi friends, welcome back to Nithan Bros channel. இன்றைக்கி நம்ம Nithan Bros சேனலில் shopping vlog தான் பார்க்க போகிறோம். காலையிலே வந்து நான், அம்மா, பசங்க எல்லோரும் சேர்ந்து iyappa textiles வந்து வந்திருக்கோம். அம்மா ஆஃபீஸ்க்கு வேர் பண்ணிக்கிற மாதிரி சாரீ எடுத்து தரேன் வா அப்படின்ட்டாங்க. உள்ளே போனதுமே வந்து சாரீ செக்ஷன் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து அட்டன் பண்ணோம். போன உடனே அம்மா வந்து பார்த்திங்கன்னா, இந்த லாவெண்டர் கலர் உங்ககிட்ட கிடையவே கிடையாது, நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கும் வந்து பிடிச்சிருந்தது. இருந்தாலும் ஒரு ஆப்ஷனுக்கு நம்ம வந்து வேறு கலர் பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அதில் வந்து என்கிட்ட இருக்கிற கலரே தான் வந்து இருந்தது. லாவெண்டர், ஆரஞ்சு, க்ரீனு அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதை லாவெண்டர் கலர் எடுத்துகிட்டு ட்ரே ரேக்கில் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சாரீஸ்லாம் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்தோம். ஒன்று ஒன்றா எடுக்கலான்னு பார்த்தா, இல்லை மேம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, உங்களுக்கு ஓவராலாக காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எனக்கு பர்டிகுலராக என்னென்னலாம் வந்து பிடிக்குமோ அது உங்களுக்கு வந்து நான் இதில் காமிச்சிருக்கேன். இதில் வந்து எனக்கு இந்த எல்லோ கலரும் வித் ரெட்டு ஃப்ளார் வந்து வச்சுருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 550 இதோட ரேட்டு. இது வந்து ரெண்டு கலர் மிக்ஸ்டு இருக்குது. ஸோ இதில் வந்து அந்த ரெண்டுமே எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. நான் வந்து ஸ்டார்டிங்கில் கடைக்கு போகணுன்னு சொன்னோடனே கொஞ்சம் அயனிங்லாம் இல்லாமல் டக்குன்னு எடுத்தோமா கட்டினோமா அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய சாரீஸ் தான் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஏன்னா லாஸ்ட் இயர் நான் வந்து காட்டன் சாரீ தான் வந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து எடுத்திருக்கக்கூடிய ரெண்டாவது சாரீ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லைட் க்ரீனும் ரெட்டு மிக்ஸ் ஆகிருக்கக்கூடிய ஃப்ளார்ஸும் தான். ஸோ இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருந்தது. அந்த கலர்லாம் நான் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து இல்லாத கலர் அப்படிங்கிறதுனால இந்த ஆஷ் கலர் மாதிரி இருக்கிறத வந்து நான் எடுத்துட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட் சாரியாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 750, ப்ளவுஸ் கிடையாது. ஸோ அதனால வந்து எதுக்கு அவ்வளோ ரேட் கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கலை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர்ஸ். இதில் வந்து எந்த ப்ளவுஸ் எதுவுமே வந்து கிடையாது, சாரீஸ் மட்டும்தான் வந்து இருக்கும், பல்லு கூட கிடையாது. நம்ம வந்து வாங்கணும், கொஞ்சம் ஈஸியாக கட்டுறதுக்கு இருக்கணும்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ நான் இதுதான் வந்து வாங்கியிருக்கேன். ஆங்கர்லேருந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட முடியல. இதில் வந்து ஒயிட் வித் சாக்லேட் ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸு 850 தான். நீங்கள் எந்த சாரீ எடுத்தாலும் 850 ருபீஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாத்தோடைய குவாலிட்டி எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இதில் வந்து ப்ளவுஸ் வராது, அதே மாதிரி பல்லுவும் வந்து கிடையாது. ஃபுல்லாக வந்து சாரீ மட்டும்தான். இதுக்கு நம்ம கான்ட்ராஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இதில் இந்த எனக்கு இந்த டார்க் ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதை எடுத்துக்கலாம். எல்லோ எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கு பதிலாக இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா 850 போட்டிருந்தது. நம்ம ரெகுலர் யூஸ்க்கு அவ்வளோ ரேட் கொடுத்து பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அடுத்து எனக்கு ரெண்டாவது ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த baby pink with white colour, இதுவும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ வந்து எனக்கு எல்லோ நான் இது வரைக்கும் கட்டினதில்லை, பிங்க்லாம் வந்து கட்டியிருக்கேன். ஸோ அதனால் இது மட்டும் வச்சுக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வாயிலோடைய காட்டன் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி இது சாரீஸ் தான் இங்கே எல்லாமே இருக்குது.
நான் ஒரு சில சாரீஸ் வந்து பிடிச்சிருந்தா அது மட்டும் எனக்கு எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுவீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆ சரி ஓகே செலக்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ அதில் ஒரு சில சாரீஸ் மட்டும் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது எல்லாமே வந்து வீடியோவில் பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் கலர் இதுவாக தெரியுமே தவிர நம்ம நேரில் பார்க்கும்போது நல்ல ஒரு ராயல் கலர் கிடைக்கும். ஸோ வந்து இப்போ நாங்கள் சாரீ பர்ச்சேஸ் வந்து முடிச்சிட்டோம். இப்போ நான் பில் போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் என்னென்ன சாரீ வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன். நாங்கள் சாரீ முடிச்சுட்டு அப்படியே மேலே போயிட்டு சும்மா சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே டைம் ஆகிடுச்சு. வந்தோடனே பசிச்சிருச்சு. அம்மா வந்து பார்த்திங்கன்னா சூடாக சாதம், சிக்கன் கிரேவி, மீன் குழம்பு, மீன் வறுவல் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் ரிலாக்ஸ் ஆகிட்டு உங்களுக்கு என்னென்ன சாரீலாம் வாங்கியிருக்கேன்னு காட்ட போகிறேன். இது வந்து காஃபி பொடி கலர். நமக்கு வீடியோவில் காட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் தெரியுது, நல்ல காஃபி பொடி கலர். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஒயிட் வித் மெஜந்தா கலரில் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும், லாவெண்டர் கலரில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் கொழுந்துன்னு சொல்லுவோம், புதுசாக ஒரு மரத்தில் பூக்கும் இல்லையா லீஃபு, அந்த மாதிரியான கலர் தான் இது. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ. ரேட் வந்து 520. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் சாரீ. இந்த எல்லோ கலர் சாரீ வந்து ரொம்ப லைட் வெயிட் சாரீ. இந்த சாரீக்கு நம்ம வந்து மேட்சிங்காக போடாமல் கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக போடும்போது சாரியோட லுக் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுதான் இன்றைக்கி நம்ம வந்து எடுத்த சாரீஸ் எல்லாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Nithan Bros சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.